ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாவசு தமிழ் வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் சரத்ருது ஐப்பசி மாதம் 22ஆம் தேதி சனிக்கிழமை 8/11/2025. சூரிய உதயம் காலை 6:07, சூரிய அஸ்தமனம் மாலை 5:43. இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை திருதியை பிற்பகல் 12:31 பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் ரோகிணி அதிகாலை 4:31 பின்பு மிருகசிரேஷம். யோகம் பரீகம் அதிகாலை 3:28 பின்பு சிவம் யோகம். கரணம் வணிசை அதிகாலை 1:40 பின்பு பத்திரை கரணம் பிற்பகல் 12:31 பின்பு பவகரணம் இரவு 11:28 பின்பு பாலவகரணம். இன்று மரண யோகம் அதிகாலை 4:31 பின்பு சித்தயோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் சுவாதி அதிகாலை 4:31 பின்பு விசாகம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.